அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்மளுடைய செம்மர தோட்டம். வந்து ஒரு ஏக்கரில் வந்து நம்ம செம்மர தோட்டம் பண்ணியிருக்கோம். இந்த மரக்கன்றுகளை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நிறைய பக்க கிளைகள்லாம் வரும். அந்த பக்க கிளைகளை வந்து இந்தமாரி வெட்டி விட்டுட்டே வரணும். பாருங்க, இதுதான் வந்து அந்த மாதிரி பக்க கிளைகள், நான் சொன்ன பக்க கிளைகள். இதெல்லாம் வந்து நீங்கள் வெட்டி விட்டுட்டே வளர வளர வெட்டி விட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மரக்கன்றுகள் வந்து இந்தமாரி ஒரு நேரான ஒரு ஷேப் ஒன்று கிடைக்கும். இல்லை நீங்கள் எல்லாத்தையும் வெட்டி விடலை அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்ணா பின்னான்னு மரம் வளர்ந்துடும், ஒரு தோற்றமே இல்லாமல் வளரும். உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே கீழேயே வந்து ரெண்டு மரமாக பிரிஞ்சு அப்படியே நிறைய கிளைகள் வந்து அதிக உயரம் போல் கிளைகள் நிறைய வருது. இது வந்து மரக்கிளைகளை வெட்டி விடலை, அதனால் இப்படி இருக்குது. இந்த மரத்தில் வர பக்க கிளைகளை வெட்டி விட்ட மரம் அதனுடைய அந்த தோற்றத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அழகாக வந்து நேராக போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதிலேருந்து இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதுக்கு இடையில இடையில வந்து வந்து வரப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேக்கு மரம் வச்சுருக்கோம். இது வந்து இந்த செம்மரம் வைக்காததுக்கு முன்னாடியே ஒரு 10 வருஷம் முன்னாடியே வச்ச தேக்கு மரம் இதெல்லாம். அப்படியே உங்களுக்கு இந்த வரப்பில் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த வரப்பு ஃபுல்லாகவே தேக்கு மரங்கள் தான். தேக்கு மரத்தை பொறுத்த வரையில் நீங்கள் வந்து ஒரு தடவை மரம் வச்சிட்டிங்க அப்படின்னா மறுமுறை நடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படியே கொஞ்சம் தூரம் இப்படி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த வேர்கள்லேருந்து வரக்கூடிய பக்க மரங்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வெட்டி போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய அந்த மதர் பிளான்ட்டை வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் அறுவடை பண்ண உடனே இந்த ஒரு பக்கக்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி மரமாக வளர்ந்து நிற்கும். அப்போ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து வருமானம் கிடச்சிட்டே இருக்கும். அப்படியே இங்கே வந்து நம்ம செம்மர தோட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த தேக்கு மரத்துடைய விதைகள்லாம் வந்து நிறைய காற்று வெடித்து கீழே காற்றுல வந்து காற்றுலே வந்து பரவி இந்த தோட்டத்தில் நிறைய இடத்துல மரங்கள் முறிஞ்சிருக்கு. தேக்கு மரம் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. இந்தமாரி நம்ம தோட்டத்தில் நிறையா வந்து நடுவில் நடுவில் தேக்கு மரமும் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வைக்காமல் அதுவாக வந்தது. இந்த பெரிய மரங்கள்லேருந்து விதைகள் கீழே விழுந்து முளைச்ச மரங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம்.
இந்த செம்மர தோட்டத்தில் வந்து நடுவில் வந்து ஊடு பயிராக நீங்கள் ஏதாவது பண்ணலாம். ஆனால் நாங்கள் இப்போதைக்கு பண்ணலை, இப்போ வந்து சும்மா தான் இருக்குது. அதனால் மாடுகள் ஆடுகள் இதெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு விட்டுருவோம். இந்த செம்மரங்களை வந்து நம்ம ஒரு வணிக ரீதியாக ஒரு பயிர் அப்படின்னாலும் இதனால் நிறையா வந்து பயன்கள் இருக்குது. இந்த மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அன்ஈவனாக இருக்கும். அதாவது ஒரு மரம், இப்போ இந்த மரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சின்னதாக இருக்குது. அதுவே இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. எல்லாமே சேம் டே ஒரே நாளில் வச்ச மரங்கள் தான். ஏன் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா அதனுடைய தாய் மரம், அதாவது அந்த விதைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகள் வந்து எடுத்த மரம் வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியான மரமாக இருந்தது அப்படின்னா அந்த மரத்துலேருந்து வர விதைகள் மரக்கன்றுகள் வந்து நல்லா வளரும். இந்த மரக்கன்றுகளை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நட்டதுக்குரிய காரணம் வணிக ரீதியாக நட்டோம். அது மட்டும் இல்லாமல் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம வந்து இந்த மரப்பயிர்களை நட்டிருக்கோம். இது இப்போ குறைஞ்சது ஒரு 25 வருஷம் வந்து நாங்கள் வெட்டுறதுக்கு ஆகும். இப்போ வந்து நம்ம காடுகளை வந்து எல்லா இடத்துலையும் அழிச்சிட்டு வராங்க. டீஃபாரஸ்டேஷன் ஆகிறதுனால வந்து நம்ம கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி மரக்கன்றுகளை நிறைய இடத்துல இலவசமாகவும் தராங்க. தந்து நம்ம விவசாய நிலத்தில் காடுகளை உருவாக்கணுன்றதுக்காக மரக்கன்றுகளை வந்து நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸு மூலிமா வந்து நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி மரக்கன்றுகளை கொடுத்து விவசாய நிலத்தில் வந்து வைக்க சொல்லி வலியுறுத்திட்டு வராங்க. இந்த மரக்கன்றுகள்லாம் வந்து நம்ம வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நர்சரியில் தான் வாங்கணும். ஆனால் வந்து கவர்மெண்ட்டே வந்து இப்போ ஃப்ரீயாக நிறைய கொடுத்துட்டு வராங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. நம்மளுடைய ஃபாரஸ்ட் எல்லா மாவட்டத்துலேயும் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க, இல்லை நேரில் போனீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இலவச மரக்கன்றுகள் கொடுப்பாங்க. எப்படி வந்து நடணும், நடவு செய்யணும் எல்லாம் வந்து அவங்களே உங்களுக்கு A to Z இந்த மரங்களை எப்படி வந்து வணிகம் பண்ணணும் கடைசியில் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. இல்லை ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வந்து எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அனைத்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி எல்லா மாவட்டத்துலேயும் ஈஷா நர்சரி இருக்கும். அந்த ஈஷா நர்சரியை கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து அனைத்து விதமான டிம்பர் மரக்கன்றுகளும் அங்கே வந்து விவசாயிகளுக்கு ரொம்பவே குறைஞ்ச விலையில வந்து கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்து உங்களுடைய விவசாய நிலத்துல என்ன மரம் வளரும் வளராது அப்படின்றத ஆய்வு செஞ்சு அந்த மண்ணுக்கு ஏற்ற மரங்களை செலக்ட் பண்ணி அவங்களேவும் கொடுத்துட்றாங்க.
இந்த வீடியோ வந்து நம்ம சேனலுடைய முதல் லாங் வீடியோ. அதனால் நான் வந்து அதிகமாக பேச விரும்பலை, உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 6 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி.